ஆர்குமெண்ட் பண்ணாதீங்க, சொல்றதை கேளுங்க. அண்ணா இல்லைண்ணே, மறுபடியும் நாலு ரெண்டு கேட்பாங்கண்ணே. அஞ்சு ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ் அஞ்சு ப்ளஸ் தான். ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ஒரு டைம் மட்டும், செகண்ட் ஹாஃப்ல ஒரு டைம் மட்டும் தான்.
ஹலோ ஹலோ
அண்ணே டேய் லைன் நம்பர் போறா. அண்ணே முனிராஜ் அண்ணே, நீ தானே கரெக்டாக இருப்ப போனேன். லக்கம் வேற
ஹலோ.
தம்பி தமிழ் செல்வான் லெக்கம் பேர் பண்ணிட்டானே.
தமிழ்ச்செல்வன் ரெக்க பேர் போங்க.
Third raid
சிறப்பு. Third raid.
Sethupathi master.
அருணாச்சலம் ஒரு வெகுமதி புள்ளி சேதுபதி, ஒரு வெற்றி புள்ளி சுமை தாங்கி.
Right sir, Sethupathi school Sethupathi ஹாஸ்டலுக்கு ரெண்டு பாயிண்ட்.
ரைட் அட்டான் ஒரு வெற்றி புள்ளி சேதுபதி. ரைட் அட்டான் ஒரு வெற்றி புள்ளி Sethupathi. First half first time out Sethupathi. Mukesh side number இங்க வந்து நில்லு, அங்க என்னத்தை பார்த்துட்டு இருக்க?
இடைவேளையும் இடமாற்றமும்.
சிறப்பாக லெக்கமேரா இருக்கும் அருமை அண்ணன் தர்மா அவர்களே வருக வருக என வரவேற்கின்றோம்.
ஸ்ப்ரே எடுத்து கொடுங்கப்பா செடித்து. இடைவேளையின் போது சுமை தாங்கி ஒரு புள்ளிகளும் சேதுபதி ஹாஸ்டல் ஆறு புள்ளிகளையும் பெற்று சிறப்பாக ஆடிக்கொண்டிருக்கிறது. முன்னிலையில் சேதுபதி. ஒரு புள்ளி hostel boys. One plus two three point Sethupathi. Right down. ஒரு வெற்றி புள்ளி ஹாஸ்டல் பாய்ஸ். தொப்பி சூர்யா,
எங்களுக்கு இரண்டாயிரம் அன்பளிப்பு அளித்த அஜித் ஊமை நோல்சே அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம்.
தொப்பி சூர்யா அவர்களுக்கு தண்ணி கொண்டு வரவும். ஒரு வெற்றி புள்ளி சேதுபதி ஹாஸ்டல் பாய்ஸ்.
எங்களுக்கு இரண்டாயிரம் அன்பளிப்பு செய்த ரா ரஞ்சித்
ஒரு வெற்றி புள்ளி சுமை தாங்கி. Time out for hostel boys.
ரா ரஞ்சித் தமிழ்நாடு காவல்துறை ஊமையன் வலசை. அதற்கு பதிலாக அவரது அண்ணன் முருகன் பொன்னாடியை பெற்றுக் கொள்வார். அண்ணா வாங்கண்ணா முருகண்ண. அண்ணா முருகண்ண வாங்கண்ணே. சார் வாங்க சார்.
இவ்வாட்டம் முடிவடைய கடைசி மூன்றே நிமிடம். ஒரு புள்ளி ஹாஸ்டல் பாய்ஸ். பாபு கமிட்டிக்கு வாங்க. Babu come to the stage. ஒரு வெற்றி புள்ளி சுமைதாங்கி. Attack Babu, last two minutes more. இவ்வாட்டம் முடிவடைய கடைசி இரண்டே நிமிடம். அட்டாக் பாபு கமிட்டிக்கு வாங்க. Come to the stage. சுமைதாங்கி நான்கு, ஹாஸ்டல் பாய்ஸ் பதினான்கு. ஒரு வெற்றி புள்ளி ஹாஸ்டல் பாய்ஸ். இவ்வாட்டம் முடிவடைய கடைசி ஒரே நிமிடம். ஒரு வெற்றி புள்ளி ஹாஸ்டல் பாய்ஸ். இதற்கு அடுத்தபடியாக திகழ் பாய்ஸ் பி, தெற்கு தரவை பி. அண்ணா ரெடியா இருங்கண்ணே, ஒரு மியூசிக்ல உள்ளக்கு இறங்கிறேன்னு. ரைட் அட்டான் ஒரு வெற்றி புள்ளி சுமைதாங்கி. இரண்டு வெற்றி புள்ளி சுமைதாங்கி. நடந்து முடிந்த ஆட்டத்தில் ஹாஸ்டல் பாய்ஸ் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. சுமைதாங்கியை சேர்ந்த number six come to the stage.